T twenty உலகக்கோப்பை சஞ்சு சாம்சனுக்கு தொடரும் அநீதி. இந்திய அணியில் ஒரு இடத்திற்கு மூன்று பவுலர்கள் போட்டி. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி வரும் மே மாதம் ஒன்றாம் தேதிக்குள் அறிவிக்கப்பட வேண்டும் என ஐசிசி கெடு விதித்திருக்கிறது. இந்த நிலையில் அஜித் அகார்கருக்கு தலைமையிலான தேர்வு குழுவினர் இந்திய அணியில் எந்த வீரர்களை தேர்வு செய்யலாம் என்பது குறித்து யோசித்து வருகின்றனர். இந்திய அணியில் பல்வேறு இடங்கள் ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கு தொடக்க வீரராக யார் இருக்கப் போகிறார் என்ற சந்தேகம் இருந்தது. ஜெய்ஸ்வால் சதம் அடித்ததால் அதற்கான விடையும் கிடைத்துவிட்டது. இந்த நிலையில் ரிஷப் பண்ட் அதிரடியாக விளையாடி வருவதால் முதன்மையான விக்கெட் கீப்பராக அவருடைய பெயர்தான் பரிசீலனையில் உள்ளது. இந்த நிலையில் இரண்டாவது விக்கெட் கீப்பர் யார் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த இடத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனான சஞ்சு சாம்சன் தான் இடம் பிடிப்பார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். மேலும் சஞ்சு சாம்சனை மாற்று தொடக்க வீரராக கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தேர்வு குழுவினர் சஞ்சு சாம்சனுக்கு பதில் கே எல் ராகுலுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. klrahul மாற்று தொடக்க வீரர் மற்றும் விக்கெட் கீப்பராக சிறப்பாக செயல்பட்டு வருவதால் அவருக்கு முன்னுரிமை வழங்க முடிவெடுக்கப்படுகிறது. இது சஞ்சு சாம்சனுக்கு தொடர்ந்து இழைக்கப்படும் அநீதியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வேகப்பந்து வீச்சாளரும் முகமது சிராஜ் ஆகியோரும் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இதேபோன்று ஜடேஜா மற்றும் குல்தீப் யாதவ் ஆகியோர் இரண்டு சுழற்பந்து வீச்சாளராக தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த நிலையில் மூன்றாவதாக சுழற்பந்து வீச்சாளரை சேர்க்கலாமா இல்லை வேகப்பந்து வீச்சாளரை சேர்க்கலாமா என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு இடத்திற்கு ரவி பிஷ்னாய், அக்சர் பட்டேல் மற்றும் ஆவேஸ்கான் ஆகியோர் மூன்று வீரர்களும் போட்டி போட்டு வருகின்றனர். இதில் ஏதேனும் ஒரு வீரர் தான் தேர்வு செய்யப்பட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.